இலங்கை குறித்து கவனம் செலுத்தும் ஐக்கிய நாடுகள். நெல்லுக்கான புதிய விலைகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அனுரவின் வரவின் பின் இந்தியாவுடன் மோதுவதற்கு தயாராகும் சீனா. லசந்த விக்ரமதுங்கவின் மனைவிக்கு ஐநா சபையில் உயர் பதவி. புதிய அரசியல் அமைப்புக்கு தற்போது அவசியமில்லை, அனுர அரசு அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அசாத் மௌலானாவை இலங்கை அதிகாரிகள் தொடர்பு கொண்டுள்ளனர். அவர் தெரிவித்துள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணைகள் ஆரம்பம். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைகள் குறித்து பேச்சுவார்த்தைகள் தொடர்கிறது, அமைச்சரவை பேச்சாளர். ஊழியர் சேமலாப நிதி தொடர்பில் வெளியான அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் தற்போதைய மற்றும் எதிர்கொள்ளப்படும் சவால்களுக்கான தீர்வுகள் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையும் இலங்கையும் விவாதித்துள்ளன.
இது தொடர்பில் இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் அண்ட்ரே பிரான்ச் பிரதமர் ஹரிணி அமரசூரியவை அலரி மாளிகையில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். சுகாதாரம், கல்வி, விவசாயம், காலநிலை மாற்றம், அமைதி கட்டமைத்தல் மற்றும் பாலின சமத்துவம் உள்ளிட்ட 9 முக்கிய துறைகளில் இதன்போது கருத்தாடல்கள் இடம்பெற்றன. ஜனநாயக நிர்வாகத்தை வலுப்படுத்துவதில் அரசியல் வேட்பாளராக மட்டுமல்லாமல் செயலில் வாக்காளர்களாகவும் பெண்களின் அதிக பிரதிநிதித்துவத்தின் அவசியத்தை இரண்டு தரப்பினரும் இதன்போது ஏற்றுக்கொண்டனர்.
அரசாங்கம் நிர்ணயித்த உத்தரவாத விலையில் நெல்லை கொள்வனவு செய்வதற்காக இன்று முதல் தனது களஞ்சிய சாலைகளை திறக்க உள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது.
நெல்லுக்கான உத்தரவாத விலையை விவசாய அமைச்சர் கே.டி. லால்காந்த நேற்றைய தினம் அறிவித்தார். இதற்கமைய நாட்டு நெல் கிலோ ரூபா 120க்கும் சம்பா நெல் கிலோ 125 ரூபாவுக்கும் கீரி சம்பா 132 ரூபாவுக்கும் கொள்முதல் செய்யப்படும் என அவர் தெரிவித்தார். தற்போதைய பருவத்துக்கு அறுவடை தொடங்கி சில வாரங்களே கடந்துள்ள நிலையில் தனியார் வியாபாரிகள் மிக குறைந்த விலைக்கு நெல்லை கொள்முதல் செய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நெல்லுக்கான உத்தரவாத விலையை அரசாங்கம் அறிவிக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். எனினும் உத்தரவாத விலை அறிவிக்கப்பட்ட பின்னரும் அவை போதியதாக இல்லை என விவசாயிகள் கவலை தெரிவிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் இலங்கையில் சீனாவின் ஆதிக்கம் மேலோங்கியுள்ளதாகவும் இது இந்தியாவுடன் மோதும் போக்கை கொண்டிருப்பதாகவும் உள்ளதாக அமெரிக்க சாஸ்பரி பல்கலைக்கழகத்தின் அரசறிவியல் துறை பேராசிரியர் கலாநிதி கீத பொன்கலன் தெரிவித்துள்ளார்.
2022 இலங்கையின் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது சீனா கிட்டத்தட்ட தனது செல்வாக்கை இழக்கின்ற போக்கு காணப்பட்டது. இந்தியா மாறாக 4 பில்லியனுக்கும் அதிகமாக உதவியை இலங்கைக்கு வழங்கியிருந்தார்கள். இதன் காரணமாக இந்தியாவின் கை ஓங்கியிருந்தது. இந்த நிலையில் தேர்தல் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. தற்போதைய நிலையில் சீனா மீண்டும் உள்வந்துள்ளது. அம்பாந்தோட்டை துறைமுகத்துக்காக பாரியளவு நிதியை சீனா அனுர அரசாங்கத்துக்கு வழங்கியுள்ளார்கள். எனவே சீனா மீண்டும் உள்வந்து இந்தியாவுடன் மோதும் போக்கு காணப்படுகிறது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் மனைவி ஊடகவியலாளர் சோனாலி சமரசிங்கவுக்கு ஐக்கிய நாடுகள் சபையில் உயரிய பதவி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அமெரிக்காவின் நியூயோர்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான நிரந்தர பிரதிநிதி அலுவலகத்தில் அமைச்சக ஆலோசகராக நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் முதல் மனைவி ஊடகவியலாளர் ரெயின் விக்ரமதுங்க மற்றும் அவருடன் பிறந்த லசந்த விக்ரமதுங்கவின் 3 குழந்தைகளும் கொலை தொடர்பாக பக்கசார்பற்ற விசாரணை கோரி உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் கடுமையான அழுத்தத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். 16 ஆண்டுகளுக்கு முன்பு பொதுவெளியில் கொல்லப்பட்ட சண்டே லீடர் பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பான வழக்கில் சந்தேக நபர்களை விடுவிக்க சட்டமா அதிபர் பரிந்துரைப்பது தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழ் மக்களின் காணி விவகாரத்தில் அரசாங்கம் நேரான சிந்தனையிலேயே இருப்பதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண ஆளுநருக்கும் காணி உரிமைக்கான மக்கள் கட்டமைப்பினருக்கும் இடையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். காணி உரிமையாளர்களின் கோரிக்கைக்கு மாறாக நான் நடந்து கொள்ள மாட்டேன். காணி உரிமையாளர்கள் விரும்பாத எந்தவொரு தீர்வையும் திணிப்பதற்கு நான் தயாரில்லை. இடம்பெயர்ந்த மக்களின் வலி வேதனை எனக்கு தெரியும். காணி என்பது தமிழ் மக்களை பொறுத்தவரை உணர்வுபூர்வமான விடயம். மீள்குடியமர்வுக்கான நடவடிக்கைகள் தொடர்பில் தொடர்ந்து பேச்சுக்களை நடத்தி வருகிறேன். அரசாங்கமும் அந்த விடயத்தில் நேரான சிந்தனையில் உள்ளது. படிப்படியாக காணிகளை விடுவிக்க என்னாலான அனைத்து முயற்சிகளையும் எடுப்பேன் என தெரிவித்துள்ளார்.
மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதை தடுப்பதற்கு சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் எனவும், அவ்வாறு செய்யாவிட்டால் நாட்டின் வைத்தியசாலை கட்டமைப்பு பாதிக்கப்படும் எனவும் அரசாங்க மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடாக இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் மருத்துவர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்க வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி பத்திரம் வழங்கப்படும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. மேலும் மருத்துவர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு தொகை அதிகரிக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார காரணிகள் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளின் அடிப்படையில் மருத்துவர்கள் வெளிநாடுகளுக்கு குடிபெயர்ந்து வருவதாகவும் அதனை தடுத்து நிறுத்துவதற்கு மருத்துவர்களை ஊக்குவிக்கக்கூடிய வகையிலான சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இலவச மருத்துவ சேவையை பாதுகாப்பானதாக பேண முடியும் என அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
புதிய அரசியலமைப்பை அவசரமாக கொண்டுவர வேண்டிய தேவை தற்போது கிடையாது என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது.
குறித்த விடயத்தை நேற்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய நிலவரத்துக்கு இணங்க பொருளாதாரத்தை பலப்படுத்தி நாட்டை ஸ்திரப்படுத்துவதே பிரதான விடயமாகும் என குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பில் மாற்றம் ஒன்று எமக்கு வழங்கப்பட்டுள்ள மக்கள் ஆணைக்கு இணங்க நிச்சயமாக இடம்பெறும். ஆனால் அவசர அவசரமாக அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்க நாம் தற்போது நடவடிக்கை எடுக்கப் போவதில்லை. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 2.5 மாதங்கள் தான் ஆகின்றன. எமக்கு பொருளாதார சவாலை நிவர்த்தி செய்ய வேண்டிய பிரதான தேவை உள்ளது. முதலில் நாட்டின் பொருளாதாரத்தை சீரான நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும். இதற்கு இன்னும் சில காலங்கள் எடுக்கும். சர்வதேச ரீதியாகவும் சில சவால்கள் காணப்படுகிறது. எனினும் நேரத்தை இழுத்தடிக்காமல் உரிய காலத்தில் புதிய அரசியலமைப்பை ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுப்போம். இப்போதே அனைத்தையும் செய்து குழப்பிக்கொள்ள தேவையில்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
நாடு முழுவதும் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. காலி, மாத்தறை, களுத்துறை, ரத்தினபுரி, அம்பாறை, மாத்தளை மற்றும் பதுளை மாவட்டங்களில் மாலை அல்லது இரவில் பெய்யக்கூடிய சிறிதளவான மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலைமை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை எல்லை கடந்து வரும் மாசுபட்ட காற்று சுற்றோட்டத்தினால் நாடு முழுவதும் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் சில நாட்களுக்கு அதிகரிக்கலாம் என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகை பரீட்சை நம்பிக்கை நிதியம் தெரிவித்துள்ளது. எல்லை கடந்து வரும் மாசுபட்ட காற்று சுற்றோட்டத்தினால் நாடு முழுவதும் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் சில நாட்களுக்கு நீடிக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் குறித்து அவரது செயலாளர்களில் ஒருவரான ஆசாத் மௌலானா சேனல் 4 தொலைக்காட்சிக்கு தெரிவித்த குற்றச்சாட்டுகள் குறித்து பாதுகாப்பு தரப்பினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ள பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் இதனை தெரிவித்தார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை தொடர்பில் சிறை தண்டனை அனுபவித்த வேளை பிள்ளையான் சிறையில் இருந்தவாறே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான திட்டமிடலில் ஈடுபட்டார் என அசாத் மௌலானா சனல் போருக்கு தெரிவித்தார் என அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். மௌலானா ஏற்கனவே இது குறித்த விவரங்களை சனல் போக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கும் தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணைகள் தொடரும் அதேவேளை தேசிய புலனாய்வு பிரிவுக்காக பணியாற்றிய முன்னாள் உயர் அதிகாரிகள் சிலருக்கு நாட்டிலிருந்து வெளியேறுவதற்கான தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணைகளை மேற்கொள்ளும் அதிகாரிகள் தெரிவித்தனர். கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் குறித்து குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த அவரது செயலாளர்களில் ஒருவரான அசாத் மௌலானாவுடன் தொடர்பில் உள்ளதாக தெரிவித்துள்ள அதிகாரிகள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை தொடர்பில் சிறை தண்டனை அனுபவித்த வேளை பிள்ளையான் சிறையில் இருந்தவாறே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான திட்டமிடலில் ஈடுபட்டார் என அசாத் மௌலானா ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கும் பிரிட்டனின் சேனல் 4 தொலைக்காட்சிக்கும் தெரிவித்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார்.
அரசாங்கம் என்ற ரீதியில் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைகள் தொடர்பில் செயற்படுவதற்கான வரையறைகள் உள்ளன. எவ்வாறு இருப்பினும் இந்த பிரச்சினைக்கு தீர்வினை காண்பதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்தார்.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாடு நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மீனவர் பிரச்சினை நீண்டகாலமாக காணப்படும் ஒரு சிக்கலாகும். பல்வேறு அரசாங்கங்களின் கீழ் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்ட ஒரு பிரச்சினையுமாகும். இலங்கை மற்றும் இந்திய அரசாங்கங்களுக்கு இடையில் அதிகளவில் பேசப்படும் ஒரு பிரச்சினையாக இது காணப்படுகிறது. எமது அரசாங்கத்திலும் இந்த பிரச்சினை தொடர்பில் பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அரசாங்கம் என்ற ரீதியில் செயற்பாடுகளுக்கு வரையறைகள் உள்ளன. கடற்படை அதன் சுற்றி வளைப்புகளை அதிகரித்திருக்கின்றது. அதற்கமைய கைதுகளும் அதிகரித்துள்ளது. அதேவேளை மறுபுறம் பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எவ்வாறு இருப்பினும் இந்த பிரச்சினை ஓரிரு வாரங்களுக்குள் தீர்வினை வழங்க முடியும் என்று நாம் நம்பவில்லை. இலங்கை கடற்பரப்புக்குள் சட்டவிரோத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளை கடற்படை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. எமது கடல் வளங்கள் எமக்கு நன்மை கிடைக்கும் வகையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதோடு அவற்றை பாதுகாக்க வேண்டும் என்பதே இலக்காகும். அதனை அடிப்படையாக கொண்ட பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதோடு பாதுகாப்பு நடவடிக்கையும் வலுப்படுத்துவோம் என தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதியில் நடத்த முடியும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் பாராளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக்க இதனை தெரிவித்தார். உச்சநீதிமன்றின் சட்ட விளக்கத்தின் பின்னர் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி அளவில் தேர்தலை நடாத்தக்கூடிய வழி உண்டு என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை தொழில் திணைக்களம் ஊழியர் சேமலாப வைப்பு நிதி சட்டத்தின் கீழ் உறுப்பினர்களுக்கான புதிய பதிவு செயல்முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது.
புதிய விதிமுறைகளின்படி முதலாளிகள் தங்கள் ஊழியர்களை பணியமர்த்தப்பட்ட 30 நாட்களுக்குள் ஊழியர் சேமலாப வைப்பு நிதியான EPF பதிவு செய்ய வேண்டும். பதிவு செயல்முறைக்கான சந்திப்பை திட்டமிட்ட தொழில் தருணர்கள் 011 2201 201 என்ற எண்ணை அழைக்க வேண்டும் என தொழிலாளர் ஆணையாளர் HKAA Jayasundara அறிவித்துள்ளார். இந்த புதிய முறை பதிவு செயல்முறையில் நெறிப்படுத்துவதையும் EPF சட்டத்துடன் இணங்குவதை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.